வணக்கம் நேயர்களே, welcome to A Q S E Group. பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான மக்காச்சோளம் மற்றும் பருத்தியின் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதலாவதாக மக்காச்சோளத்தின் விலை. விருதாச்சலத்தில் குறைந்தபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய் நாற்பது காசுகளுக்கும், அன்னூரில் குறைந்தபட்சமாக பதினேழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும், தேனியில் குறைந்தபட்சமாக பதினைந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. கள்ளக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக பதிமூணு ரூபாய் ஐம்பத்தாறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினான்கு ரூபாய் தொண்ணூற்றி ஆறு காசுகளுக்கும், udumalaipettai யில் குறைந்தபட்சமாக பதினாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய் அறுபது காசுகளுக்கும், அந்தியூரில் குறைந்தபட்சமாக பதிமூணு ரூபாய் எண்பத்தி ஏழு காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினான்கு ரூபாய் இருபத்தி ஆறு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. அலங்கியத்தில் குறைந்தபட்சமாக பதினான்கு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், மணலூர்பேட்டையில் குறைந்தபட்சமாக பதினான்கு ரூபாய் இருபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாகவும் பதினான்கு ரூபாய் இருபத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான பல்வேறு ஊர்களின் பருத்தி கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதலாவதாக பண்ருட்டியில் குறைந்தபட்சமாக முப்பது ரூபாய் எழுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி மூணு ரூபாய் எழுபது காசுகளுக்கும், ராசிபுரத்தில் குறைந்தபட்சமாக முப்பத்தி எட்டு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஆறு ரூபாய் எழுபத்தி ஒன்பது காசுகளுக்கும், மூலனூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. திருவாரூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தைந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், பூந்தோட்டத்தில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தைந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், வலங்கைமானில் குறைந்தபட்சமாக முப்பத்தி எட்டு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தைந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. கங்கவல்லியில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஒரு ரூபாய்க்கும், கொங்கனாபுரத்தில் குறைந்தபட்சமாக முப்பத்தைந்து ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி இரண்டு ரூபாய் முப்பத்தி ஒரு காசுகளுக்கும், அரூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தி எட்டு ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி இரண்டு ரூபாய் எழுபத்தி இரண்டு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. கொளத்தூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும், அந்தியூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தி எட்டு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஆறு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும், தலைவாசலில் குறைந்தபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி எட்டு ரூபாய் எண்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. திருமங்கலத்தில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி நான்கு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஏழு ரூபாய்க்கும், விக்கிரவாண்டியில் குறைந்தபட்சமாக இருபத்தெட்டு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒன்பது ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும், தேனியில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. போடி நாயக்கனூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி இரண்டு ரூபாய்க்கும், செம்பனார் கோவிலில் குறைந்தபட்சமாக முப்பத்தி நான்கு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஐந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது.
காட்டுமன்னார் கோவிலில் குறைந்தபட்சமாக முப்பத்தி நான்கு ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி நாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், சத்தியமங்கலத்தில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஏழு ரூபாய் இருபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி நான்கு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. காரைக்காலில் அதிகபட்சமாக நாற்பத்தி ஆறு ரூபாய் இருபத்தி ஒன்பது காசுகளுக்கும், கும்பகோணத்தில் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஐந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், திருப்பனந்தாளில் அதிகபட்சமாக ஐம்பத்தி இரண்டு ரூபாய் எழுபத்தி எட்டு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.